ஃபுல் ஆதரவு இருக்குதுங்க. அவர் வந்தால் நின்னார்னா அவருக்கு கழிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அவரை பற்றி எந்த இதுவும் கிடையாதுங்க. நாங்கள் ஜனம் எல்லாமே அவருக்கு ஒட்டுமொத்தமாக அவர் கூட தான் நாங்கள் இருக்கிறோம். நல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. நாங்கள் பாண்டிச்சேரி தாங்க. வந்தாருனாக்கா இவ்வளோ இதோட அவர் வந்து நல்ல மாதிரி அது நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார், நல்ல மாதிரியா இருப்பார். எங்களுக்கு கஷ்டத்தை எங்கள் கஷ்டத்தில் பங்கெடுப்பாருன்னு நாங்கள் எல்லாமே எதிர்பார்க்குறோம் சார். நாங்கள் உண்மையாக சொல்கிறோம், அவர் வந்தாருன்னா எல்லாமே சரியாகும்னு பார்க்குறோம் சார். இந்த ரேஷன் கடையில் அவர் வந்தாருன்னா யாராக இருக்கு எங்களுக்கு இது ரேஷன் கடையில் பொருளுங்க இல்லை அதுவும் இல்லை இருக்குமே, அவர் வந்தாரா முழு ஒத்துப்பு எங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அது ரேஷன் கடை முக்கால்வாசி கிடையாது. இப்போ மாதத்தில் ஒரு வாட்டி போடுவாங்க, ஒரு வாட்டி போட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இவர் வந்தாருன்னா ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. ஆ நல்லா பண்ணுவாருங்க. இப்போ அவர் முழு ஒத்துப்பு அவர் வந்து மேலே வந்துட்டாருனாக்கா அவருடைய உழைப்பில் அவர் ஒத்துழைப்பு கொடுத்தாருன்னா எங்களுக்கு எல்லாமே நாங்கள் மேலே வருவோம். கீழே இருக்கிறவங்க எல்லாமே ஆ ஆதரவு இருக்குது.
எப்படி ஆதரவு இருக்குன்னு சொல்றீங்க சார்? பாரம்பரியமாக திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு ஒரு கட்சி இருக்குது. அண்ணாவில் உருவா உருவாக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு வந்து மாநில அமைப்பாளர் அண்ணன் சிவா வந்து அற்புதமாக செயல்பட்டுங்கிறாரு. பல நலத்திட்ட உதவி ஏழை மக்களுக்கெல்லாம் செஞ்சுக்கிறாரு. இன்னைக்கு வந்து விஜய் வந்து வந்தார் சொன்னீங்களே, வந்து இன்னைக்கு புதுச்சேரியில் என்ன லாபம் அதை மட்டும் சொல்லுங்க. அவர் வந்துட்டு போனோம்னு சொன்னீங்களே, அவர் வந்து என்ன லாபம், என்ன வந்து பண்ணாரு, என்ன பேசிட்டு போனாரு? எப்படி ஆளுங்கட்சி இங்கே எதிர்க்காம தமிழ்நாட்டுல இருக்கிற ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறாரு. இது எந்த நியாயம்? அது இப்போ வந்து என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி சிறந்த முறையில் செயல்படுதுங்களா? புதுச்சேரியில் ஒன்றும் கிடையாது. தொண்ணூத்தாறில் திராவிட முன்னேற்ற கழகம் புதுச்சேரியில் ஆட்சி அமையும் போது ஆர் வி ஜானகிராம் சிறப்பாக செயல்பட்டார். திரும்பவும் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமையணும். இதுதான் வந்து புதுச்சேரியோட மக்கள் நோக்கம். எங்கே சார் அவங்க சக்கரை போட்டாங்க, இதுக்கு போட்டாங்க, எது எதுவும் எதுவும் வரவே இல்லைங்களே. கடை திறந்தாங்களா இல்லைன்னு தெரியல. ரேஷன் கடை வேலைக்கு வச்சு இது வரைக்கும் வந்து திறக்கிற நேரம் திறக்கலீங்களே. இல்லை செயல்படலீங்களே. எந்த ரேஷன் செயல்படுது புதுச்சேரியில்? எந்த நியாய விலை கடை செயல்படுது சார்? செயல்படுதுப்பா. அதான்ப்பா அரிசி தான் போடுறாங்கப்பா. இப்போ தான் இந்த ரேஷன் எத்தனை வருஷமா எத்தனை மாசமா அரிசி போடுறாங்க? எத்தனை மாசமா ரேஷன் அரிசி போடுறாங்க? ஆமாம் சார், ஒன்றும் கண்டினியூ பண்ணல.
விஜய் பாண்டிச்சேரிக்கு வந்தால் ஒரு மாற்றத்தை உண்டாக்குவார். இளைஞர் ஓட்டு அவருக்கு நிறையா விழும். எங்கள் ஓட்டே அவருக்கு தான். பாண்டிச்சேரி நல்லா மாற்றத்துக்கு வரும், முன்னேறி வந்துடும். பாண்டிச்சேரி சுத்தமாகிடும். கஞ்சா விற்கிறது எல்லாம் ஒழிஞ்சிடும் விஜய் வந்தாருன்னா. நிறையா இருக்குதுங்க விஜய்க்கு ஆதரவு. அவர் வந்து தான் கம் அவர் வந்து தான் இந்த கஞ்சாவெல்லாம் ஒழிக்கிறாருன்னா அவர் வந்து நிறைய மாற்றம் வருங்க. விஜய் வரணுங்க, சாமியெல்லாம் வேண்டிக்கிறேன் விஜய் வரணுன்ட்டு. அதான் சொன்னேனுங்க, கஞ்சா விற்கிறது, இந்த பொம்பளைங்க இட்டும் போகிறது, அந்த தப்பான விஷயத்தெல்லாம் அவர் மாற்றத்தை கொண்டு வந்துடுவார் இல்லை. அவர் வந்தால் இதை தடுத்து நிறுத்துவார் இல்லைங்க. அது போதுங்க. கட்சிக்காக நான் பேசலை, விஜய் எனக்கு தலைவராக இருக்கிறாரு, அதனால நான் பேசுகிறேங்க. ஆ ரேஷன் கார்டு இருக்குது, ஐடின் கார்டு. இப்போ கூட ஓட்டு ஐடின்னு விட்டுடுச்சு, பேர் இல்லை, வராது கிராது, எல்லாத்தையும் கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எதுவும் கிடைக்காதுன்னாங்க. அதுக்குள்ளே விஜய் வந்தால் எங்களுக்கு எல்லாமே ரேஷன் கார்டெல்லாம் வரும். அரிசிங்களா மாதம் இப்போல்லாம் மாதம் மாதம் போடுறாங்க. ஆ விஜய் வந்தால் ரேஷன் கார்டில் கோதுமை எல்லாம் எப்போதும் போல போடுற மாதிரியே போடுவாங்க. ஒன்னாட்ட ஒரு ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் போடுவாங்க. விஜய் வந்தால் இதை மாற்றிடுவாருன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
விஜய்க்கு பாண்டிச்சேரியில் ஆதரவு இல்லை, எங்கள் ஐயா என்ஆர் காங்கிரஸ் அவருக்கு தான் ஆதரவு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து விஜய் வந்துட்டு போனது வேஸ்ட்டு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஓகேவா? எங்களோட ஆதரவு இன்றைக்கி என்ஆர் காங்கிரஸுக்கு தான். அவர் சும்மா ஏதாவது கூட்டணிக்காக பாராட்டுவாருங்க, வருவார் போவார், அப்படி தான் பண்ணுவார். கூட்டணிலாம் கிடைக்காது சொல்லி வச்சிருங்க. நன்றி. கூட்டணி வச்சா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது ஐயா, மற்றபடி எதுக்கும் அவர் லாய்க்கு கிடையாது. இது கட கடந்த சுதந்திரத்துக்கு அப்புறத்துலேருந்து பேசின்னு தான் இருக்காங்க, ஒன்றும் பேசின்னு தான் இருப்பாங்க எல்லாம். ரேஷன் கடை கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இல்லை அப்படி இப்படிலான்றாங்க. ரேஷன் கடை இருந்தாலும் இவங்க வந்து ரெஸ்பான்ஸ் எடுத்து பேச மாட்றாங்க. இல்லை, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது உண்மையே ரேஷன் கடை இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது தான், இப்போ இல்லை. அது திறக்கல. சமுதாய நலக்கூடத்தை ரேஷன் கடையாக மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதான். பொருட்கள் ரெகுலராக வருதுல, மந்த்லி டூ வைஸ்ன்னு தராங்க. வாய்ப்பு இருந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். கூட்டணிக்கு வாய்ப்பு இருந்தால் நல்ல விஷயம். அது விஜய்க்கு ஆதரவு இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
விஜய் விஜய் வந்து அரசியலில் கரெக்டான இடத்தாங்க வந்திருக்காரு. இவர் வந்து சொல்கிறதெல்லாம் எடுத்துக்காதீங்க. விஜய் வந்து எப்போதும் மக்களோட ஆதரவு, பெண்களோட ஆதரவு முழுக்க முழுக்க இளைய தளபதி விஜய்க்கு மட்டும்தான் இங்கே இருக்குது. விஜய் வரலன்னா வேறு யாருங்க வருவா? மக்களை யாருங்க நல்லா திருத்துவா? விஜய் வரணும், விஜய்க்கு மட்டும்தான் இங்கே வாய்ப்பு. இந்த தடவை இல்லைன்னா அடுத்த தடவை எங்கள் தலைவர் வருவார். எங்கள் நான் அஜித் ரசிகன் தான், பட் விஜய் இந்த செய்யறது எனக்கு செயல் பிடிச்சிருக்கு. விஜய் வாழ்க. கண்டிப்பாக ஆதரவு நிறைய இடத்துல இருக்குது, விஜய்க்கு இருக்குது பெரும்பாலுமே ஆதரவு. வச்சா நல்லா இருக்கும். ரங்கசாமியும் ரங்க தம் பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் ரங்கசாமி தான் சிஎம் என்பது மக்களுக்கு எடுத்ததாக எல்லாம் இருக்கும். இப்போ விஜயும் ரங்கசாமி சேர்ந்தால் நல்லா இருக்கும். பட் அது சேருவாங்களான்னு மேல எடுத்து ப்ரெஷரால் என்ன நடக்கும் தெரில. இல்லை, இங்கே பிரச்சனைகள் பார்த்தா நிறைய பிரச்சனைகள் இருந்தாங்க, அதெல்லாம் பேச தேவையில்லை. இங்கே வந்தாலே நல்லா எல்லாமே கிளியர் ஆகிடும். இல்லை இருக்குது, ஒன் இருக்குது, பட் இருந்து இல்லாத மாதிரி தான் செயல்படுது இப்போ எல்லாமே. அது எதுவுமே இங்கே ப்ராப்பராலாம் எதுவும் நடக்காது. அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. No comments. விஜய்க்கு நிறையா வாய்ப்பு இருக்குது, கரெக்டான கூட்டணி சேர்ந்தா.
கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம். விஜய்க்கு ஒரு வாய்ப்பு தரணும். மக் மக்கள் மனசை விஜய் வந்து கண்டிப்பாக மாற்றுவார். எல்லாரோட எண்ணத்தையும் மாற்றணும். இன்றைக்கி வந்து இளைஞர்கள் வந்து இங்கே வந்து விஜயை பார்க்க வந்தார். ஓகேவா? இளைஞர் ஒண்டி இல்லை, லேடிஸு சம்மந்தப்பட்டவங்க அவங்க எல்லாருமே வந்து விஜயை பார்க்கணும். எல்லாரும் ஓட்டு போடணும். விஜய்க்கு ஒரு வாய்ப்பு தரணும். இங்கே இருக்கிற அரசியல்வாதி யாருமே வந்து ஊழல் பண்ணுறாங்க. எல்லாம் ஒரு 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 சாக்கடையோ ஒரு கரெக்டான ஒரு குடிநீரோ யாருக்குமே வந்து கரெக்டாக வரத்தில்லை. அப்போ வந்து விஜய் மூலிமா யாராவது ஒரு ஒரு கூட்டணி கட்சி வந்து இப்போ மாறுன்ற ஒரு நம்பிக்கை வந்து உருவாக்கணும். எல்லா இளைஞரும் ஓட்டு போடணும், விஜய் வெற்றி பண்ணணும். கண்டிப்பாக மாற்றம் போடுவார். நான் அஜித் ரசிகர் தான். விஜய் கண்டிப்பாக வரணும், ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கூட்டணி வேண்டாம், தனிச்சு ஜெயிக்கணும் விஜய். கண்டிப்பாக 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 அவர் வாய்ப்பு கொடுத்தார்ல, அதுக்கே பெரிய நன்றி.
இல்லை, ரேஷன் கார்டெல்லாம் இருக்குது. அரசாங்கம் சரியில்லை. கண்டிப்பாக செயல்படும். எல்லாம் மாற்றம்னு ஒன்று இருக்குது, மாறும்.
விஜய்க்கெல்லாம் ஆதரவு இல்லைங்க. எல்லாம் ஸ்கூல் பசங்க தான் கூட இருக்காங்க. எல்லாம் விளையாட்டு பசங்க அப்படி தான் இருக்காங்க. மீதி எல்லாம் அந்த அளவு மெச்சூர்டு பசங்கலாம் இல்லை. ரேஷன் கடை இருக்குது, ஆனால் முறையாக தர்றதில்லை. அது மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் தருவாங்க. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
நல்ல விஷயங்க. இந்தியான்றது ஒரு ஜனநாயக நாடு. யார் வேணாலும் அரசியல் நிற்கலாம், போகலாம், வரலாம். எல்லாரும் வந்து குடும்ப அரசியல் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? யார் வேணாலும் அரசியலில் நிற்கலாம், போகலாம், வரலாம். அவர் முயற்சி பண்ணுறாரு. நானும் வந்து அரசியல் வரணும், மக்கள் நல்லா செய்யணும்னு நினைக்கிற முயற்சி பண்ணுறாரு. அது தப்பு இல்லை. பாண்டிச்சேரி வந்து நல்ல விஷயம்தான். யார் விருப்பப்படுறாங்களோ விஜய் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைக்க போகிறாங்க. விஜய்க்கு ஆதரவு இருக்கும் சார், அவருக்கு ஆதரவு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அவர் நல்ல பேர் எடுத்துன்னு தான் இருக்கிறாரு. நடிகர், அவர் ரசிகர் ஊறப்பட்ட காலேஜ் பொண்ணுங்கள்லேருந்து காலேஜ் பசங்கள்லேருந்து அம்மா அப்பாக்கள் எல்லாருக்கும் அவர் கூட இருக்கிறாங்க, ஆதரவு இருக்கிறாங்க. எனக்கு அவர் தனித்து நிற்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாரு. அவருக்கு முடிவு என்னவோ, யார் கூட கூட்டணி வைக்கிறார்களோ என்னவோ, எப்படி நின்றாலும் அவர் வரத்துக்கு நூற்றி எழுபத்தஞ்சு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு என்ஆர் காங்கிரஸ் கூட கூட கூட்டணி வைக்கலாம். ஐயா ரங்கசாமி மாண்புமிகு முதலமைச்சர், எங்கள் புதுச்சேரி முதலமைச்சர் ஐயா ரங்கசாமி கூட கூட்டணி வச்சா கூட நல்லது தான், தப்பு இல்லை, தாராளமாக வைக்கலாம் அவர் கூட. இங்கே பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை சார். எங்கள் முதலமைச்சர் வந்து நல்லபடியாக தான் சார் நடத்துகிறாங்க. இங்கே புதுச்சேரியில் நல்லபடியாக தான் நடக்குது. ரேஷன் கடையில் அரிசி தான் போடுறாங்க தான் சார், அரிசிலாம் போடுறாங்க. இல்லை அக்கௌண்ட்டில் காசு விழுது. அது வந்து ஒரு சமயம் ஒரு ஒரு ரெண்டு மாதம் போடலன்னா அது சேர்த்து போடுறாங்க. ரேஷன் கடைலாம் அது இயல் ஈடுபாடு தான், அதெல்லாம் தப்பு சொல்லக்கூடாது பொதுவாக. அதெல்லாம் வந்து மக்களுக்கு அரிசி போடலன்னா அக்கௌண்ட்டில் காசும் போடுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்லக்கூடாது. எங்கள் புதுச்சேரி முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் தப்பாக சொல்லறதுக்கு நான் விரும்பலை. ஆ நான் நான் ஒரு விஜய் ரசிகர் தான், அவரோட தீவிர ரசிகர் தான் நானும், விஜய் ரசிகர் தான். அவரும் வந்து ரங்கசாமியை கூட கூட்டணி வைக்கிறதுலாம் தப்பு கிடையாது.
விஜய் வந்து அவருக்கு இந்த பாண்டிச்சேரியில் முக்கியமாக அவருக்கு தாங்க இந்த ஓட்டு, அவருக்கு தாங்க. எல்லாரும் இந்த இந்த இடத்துல வந்தால் ஒயின் ஷாப்பு மற்ற விஷயமா எல்லாத்துலையும் நேர்மையாக நடக்குது சார். எல்லா இதுவுமே காசு பென்ஷன் போடுறது மற்றது எல்லாமே நேர்மையாக நடக்கும். அவர் வர்றதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். ஆதரவுக்கு முக்கிய முக்கியமாக ஆதரவு அவருக்கு தான் சார். அவர் முக்கியமாக விஜய் வரும். இல்லை சார், கொஞ்ச நாள் போடாமல் தான் இருந்தாங்க. இப்போ எல்லாமே செயல்பட்டு எல்லா விஷயமும் வருது. இப்போ தீபாவளிக்கு அரிசி பருப்பு எல்லா விதமானதும் எல்லாம் கொடுத்தாரு சார் ரங்கசாமி. அதான் எல்லாமே எல்லாம் நல்லபடியாக நடந்தது. இப்பயும் அரிசி போட்டுருக்குறாங்க, கொடுக்காதவங்களுக்கும் அரிசி போட்டுருந்தாங்கிறாங்க. இல்லை மாதம் மாதம் தான், மாதம் மாதம் அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய அரிசி அவங்கவுங்க கொடுத்துட்றாங்க. அது ம் எல்லாமே கரெக்டாக வருது சார். ஆனால் விஜய்க்கே ஆதரவு இங்கே இருக்குது சார். எல்லா ஏரியாவிலையும் இருக்குது சார். அவருக்கு காத்து நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் கண்டிப்பாக வருவார். அவருக்கு ஆதரவு உண்டு சார்.
எங்கள் ஊர் முதலமைச்சரே வந்து விஜய்கிட்ட பேசியிருக்காங்க. எங்களுக்கு எங்கள் முதலமைச்சர் வந்து மக்களுக்கு நல்லா செய்வார். பாண்டிச்சேரியில் அவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. எங்கள் வீட்டில் ஒரு முந்நூறு ஓட்டுக்கு மேலே இருக்கும். நாங்கள் எல்லாமே கூடி பேசிகிட்டு இருக்கோம் ஒரு வாரமாக. விஜய்க்கு தான் இந்த வாட்டி ஓட்டு போடணும். அவர் அம்மாவும் ஐயாவும் போனதுலேருந்து யாருமே எடுத்து செஞ்சு மக்களை ஆதரிக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. விஜய்க்கு இந்த வாட்டி மா ஆட்சி மாறாட்டம் வந்தால் எம்ஜிஆர் மாதிரி நல்லா செய்வார். நம்ம ஓட்டு பூரா விஜய்க்கு தான் போடணும்னு எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாம் நைட்டு பத்து மணிக்கு டிவி பார்க்கல இதான் பேசிக்கிட்டு இருப்போம். எங்கள் ஊர் முதலமைச்சரும் அவர் கூட சேர்ந்தது எங்களுக்கு ரொம்ப மனப்பூர்வமான சந்தோஷம். இன்னும் அவர் கூட இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்து ஒத்துமையாக வந்து இருந்தாங்கன்னா நாடு நகரம்லாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இல்லாதவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணு மணி நேரம் பேசுனால பாவம், இவளுக்கு ரேஷன் கார்டு கிடையாது, ஆதார் கார்டு கிடையாது, ஐடென்டி கார்டு கிடையாது, கேட்கறதுக்கு தெரியல. இன்னைக்கு ஏழைங்களுக்கு பார்க்கறதுக்கு விஜய் வந்திருக்கிறாரு. விஜய் வந்து ஆதரிச்சாருன்னா மக்களுக்கு எல்லாமே அவருக்கு ஒத்து உழைச்சி ஓட்டு போடுவாங்க. பாண்டிச்சேரி நல்லாயிருக்கும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆதரிக்கிறோம். அவர் வரணும் தான் எதிர்பார்க்குறாங்க மக்கள், நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அவர் நல்லது செய்யணும் மக்களுக்கு நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் விஜய் வந்ததுக்கு. ஆதரவு நிறைய இருக்குது. அவர் அவர் நிறைய மக்களுங்க இருக்குது, நிறைய பேர் இருக்கிறாங்க. வந்தால் அவங்களும் செய்வாங்க. அவர் எதிர்பார்ப்பு நிறையா செய்ய, அவர் மக்களுக்கு செய்யணும், அவருக்கு எதிர்பார்ப்பு நிறையா இருக்குல்ல, வந்து மக்களுக்காக செய்வார். இருக்கு இருக்கு ரேஷன் கார்டு அதிகமாக அதிகமாக எல்லாம் இருக்கு. அவர் எல்லாமே செய்வார். வந்தார்னா நாட்டுக்கு அவருக்கு தெரியும்ல. அவர் பாண்டிச்சேரியில் சின்னதில் வந்தார். இப்போ அவர் வந்து எல்லாமே அவருக்கும் எதிர் செய்வார் நிறைய. இல்லை இல்லை ச இப்போ இப்போ நல்லா நடந்துன்னு வருது. ஆதரவு நிறையா இருக்குது மக்களுக்கு, நிறையா அவருக்கு நிறைய ஓட்டு இருக்கும்.
எங்கள் புதுவை மாநிலத்தில் நல்ல வரவேற்பு கிடைத்தது அவர்களுக்கு. அவருடைய பாதுகாப்புக்கு மாநில அரசு நல்ல ஏற்பாடு செய்திருந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கவில்லை. புதுவையில் விஜயினுடைய வரவேற்பு, அவருடைய வருகை ஒரு நல்ல ஆட்சியையும் மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்ய அவர் கடமைப்பட்டிருக்கிறார். மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு நல்லது நடக்கும். அது ஆதரவு என்பது கூட்டத்தை சொல்ல முடியாது. ஜனங்களுடைய ஓட்டு போடும் அன்றைக்கு வந்த பொறுப்பு வெறுப்பு தான் அன்றைக்கு அவர்கள் காட்டுவார்கள். ஆமாம், சரி, பாண்டிச்சேரி நடக்கிற திட்டத்தை சொல்லியிருக்கிறார். நல்ல ஒரு முன்னேற்றம் தான். அவர் நடைமுறையை பின்பு நல்லது. சொல்லுவதோடு நிற்காமல் செயலும் காட்டுவதால் சிறப்பாக இருக்கும். இருக்கிறது, அங்கங்கே இருக்கிறது. அது இன்னும் இன்னும் சரி சரி செய்ய வேண்டும் செய்ய வேண்டும். அரசு அதுக்கு துணை நிற்க வேண்டும். பொதுமக்களுக்கான உணவுகளை பங்கீட்டு துறை கொடுக்க வேண்டும். அதாவது நான் அது ரேஷன் கடைக்கு போவதில்லை. ரேஷன் கடையில் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கிறது. அதை சரி செய்தால் நன்றாக இருக்கும். மக்களுக்கு தேவையான விநியோகங்கள் விநியோகப்படும். புதுவை அரசும் அதை செயல்பட்டு வருகிறது. புதுவை அரசும் இப்போதைக்கு அரசும் அதை செயல்படுகிறது, சிறப்பாக செயல்படும். கூட்டணி என்பது நேரத்தை மாறுபடுவது, அது இறுதியாக சொல்ல முடியாது. அவரவருடைய எண்ணத்தை பொறுத்து, சூழ்நிலை பொறுத்து, தொகுதி பங்கீட்டை பொறுத்து.
பத்திரிகை பார்க்கும்போது இருக்கலாம் இருக்கிறது. அது வந்து மதுமேல் பூனையாக இருக்கிறது, நிரந்தரமாக சொல்ல முடியாது. ஆட்சி அமையும், அது யார் ஆட்சி அமைகிறது மக்கள் கையில் தான் இருக்கிறது.
அவரை பற்றி நினைக்கிறதுக்கு என்ன, ஒரு நல்ல பண்பாளர் தான், நல்ல பிள்ளை, அடிமட்டத்திலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். அவங்க அப்பாவும் அந்த மாதிரி உழைப்பால் உயர்ந்தவர் தான். ஆனால் அவருடைய அரசியல் வருகை வந்து எந்த அளவுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் வந்து அவரை பார்க்கறதுக்காக நிறையா வராங்களே தவிர எந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு ஹீரோ, அவர் நிறையா படங்கள் நல்லபடியாக நடிச்சிருக்காரு. ஸோ அதை வச்சு மக்கள் வந்து அவரை விரும்புகிறாங்க. ஆனால் அரசியல் ரீதியாக அவருடைய அனுபவம் எப்படி இருக்கும், அவர் எந்த அளவுக்கு அதில் வந்து ஈடுபாடாக இருக்கார் அப்படின்ட்டு வந்து அவருடைய அரசியல் அனுபவம், அவருடைய அதை வச்சு தான் நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியும். அரசியலுக்கு வர்றது யார் வேணாலும் வரலாம். ஆனால் அவருக்கு ஒன்றும் விதி விலக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவரும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய பயணம் மக்களுக்கானதாக இருக்கணுமே தவிர வந்து ஒரு தனிப்பட்ட மனிதருக்காக இருக்கக்கூடாது. அவருடைய எல்லாருமே வரலாம், அவருக்கு அந்த உரிமை இருக்குது. கான்ஸ்டிடியூஷன் அவருக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்குது. ஒரு அவர் நல்ல மனிதராக இருக்கணும், மக்களை நேசிக்கக்கூடியவராக இருக்கணும். இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய, பாண்டிச்சேரி மக்களுடைய அவருடைய விருப்பங்களை அவர் தெரிஞ்சுக்கணும். மக்கள் நேசிக்கிறாங்க, மக்களை நேசிக்கிறாங்க. என்ன நம்முடைய பிரச்சனைகள் வந்து என்னென்ன என்னன்ட்டு ஃபஸ்ட்டு மக்களுக்கு வந்து அவர் முதல்ல எடுத்து சொல்லணும். அவருடைய விஷயங்கள் வந்து மக்களுடைய விஷயங்களை அவர் அவருடைய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கமிட்டி மாதிரி அமைச்சு மக்களுடைய பிரச்சனைகளை முதல்ல அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆராயணும். ஆராய்ஞ்சு மக்களுக்கு வந்து தேவையான எல்லாத்தையுமே செய்யணும். யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், வரக்கூடாதுன்னு எந்த வித இதுவுமே இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பார்க்கும்பொழுது இளைஞர்களுடைய ஆதரவு அவருக்கு நிறையா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அவர் ஏன்னா அவருக்கு வந்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, அவருக்கு வந்து முதிர்வு இருக்குது. ஆனால் அவர் இன்னும் நிறைய அரசியலில் வந்து கை தேர்ந்தவராக மாறணும். மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுத்துன்னு போய் எப்படி நமக்கு முன்னாடி நிறைய அரசியல் தலைவர்கள் இருந்தாங்களோ அவங்களுடைய வழியையும் அவர் ஃபாலோ பண்ணி தமிழர்கள், தமிழ் மக்களுக்காக அவர் வந்து விஷயங்களை எல்லாத்தையும் முன்னெடுத்துட்டு போகணும். இல்லை, ரேஷன் கடை வந்து எல்லா இடத்தையுமே இருக்குது, இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஏதோ சில விஷயங்களால் கொஞ்ச நாளாக வந்து ரேஷன் போடலை, அது என்னன்ட்டு தெரியல. மக்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லையா இல்லை என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக ரேஷன் போடுறாங்க. தீபாவளிக்கும் சிறப்பு பரிசுகள் வந்து சிஎம் அறிவிச்சிருந்தார், கொடுத்தாரு. அது வந்து இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. ரேஷன் கடை இருக்குது, ஆனால் அது வந்து கொஞ்ச நாள் செயல்படாமல் இருந்தது. இப்போ ரெண்டு மூணு மாதமாக எல்லாருக்கும் ரேஷன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
அவர் சொன்ன மாதிரி இல்லாமல் இல்லை, ரேஷன் கடை இருக்குது. ஆனால் அவருடைய கட்சி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவர் எப்படி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும். அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும். அது வந்து என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு வந்து அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் இல்லை. ஒரு விஜய் வந்து ஒரு ஒரு நல்ல பிள்ளை தான். அவர் அரசியலுக்கு வந்து யாரையும் வரவேணான்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய முன்னெடுப்புகள் வந்து அவர் யாருடைய பேச்சையும் கேட்காம அவர் தனியாக வந்து என்ன பண்ணணும்னா அவருடைய புத்திக்கு அவர் செயல்படணும். நம்ம செய்கிறது கரெக்டாக தப்பா, நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவருடைய அந்த படங்களுடைய அனுபவத்திலிருந்து அவர் அவர் ஆராய்ச்சி பண்ணணும். மற்றவங்கள சொல்கிறத அவர் முழுசுமே எடுத்துக்க கூடாது. அரசியலில் நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவர் வந்து அவருடைய சுய அவரை சுய எப்படி சொல்கிறது எவாலுவேஷன் அவரை பண்ணணும் ஃபஸ்ட்டு. பண்ணிக்கிட்டு அவர் அரசியலில் வந்தார்னா மக்களுக்கு நான் என்ன செய்யணும், மக்கள் என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத அவர் வந்து முழுசுமாக என்ன பண்ணிக்குவார், தெரிஞ்சுக்குவார். ஆனால் அட்வைசர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்க ஒன்று சொல்லுவாங்க, யாரும். ஆனால் எல்லாத்தையும் அவருக்கு வாங்கிக்கிட்டு ஆனால் அவர் முடிவு எடுக்கணும். சுனோ சப்கி கரோ மன்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. சுனோ சப்கி, எல்லாரையும் நீங்கள் வந்து கேளுங்க, ஆனால் நீங்கள் அதை எல்லாத்தையும் கேட்டு வச்சுக்கின்னு நீங்கள் எவாலுவேஷன் பண்ணணும். அது கரோ மன்கி, நீ உன் மனசு என்ன சொல்லுது, அவர் ஆலிஸ் வெல் ஆலிஸ் வெல்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்து என்ன பண்ணணும், அவர் முடிவு எடுக்கணும். தன்னிச்சையான ஒரு முடிவு அவர் எடுத்தாருனா தான் நான் எடுக்கிற முடிவு சரியா தப்பான்னு மக்கள் வந்து அதுக்கான ரிசல்ட்டை சொல்லுவாங்க.